ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எக்கு கிரேவி தான் பண்ண போகிறேன். முட்டை கிரேவி க்ரீன் கலரில் இருக்கும்ல, அந்த மசாலா மாதிரி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். க்ரீன் கலர் முட்டை கிரேவி, ஓகேவா? கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துருக்கேன். வதக்கிக்கலாம். வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி வெங்காயம், நான் வந்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நீங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நம்ம ரெண்டாவது தாளிப்போம்ல, இதை அரைச்சிட்டு அப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு தனியாக இருந்துச்சுன்னா இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பேஸ்ட் மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து இப்போ மல்லியில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வறுத்து அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்ச பேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த மிக்சியை கழுவுன தண்ணியை ஊற்றிக்கிறேன். சாரி, மிக்சி ஜார் கழுவுன தண்ணி. கிரேவி பதத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து முட்டையை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு ஒரு முட்டை உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரை வெயிட் பண்ணலாம். லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிருக்கேன். இன்னும் ஒரு 1 மினிட்ஸ் மட்டும் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் அமுத்திக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் மணக்க மணக்க செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.